ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டீனால் நம்மளுக்கு என்னென்ன கெடுதல் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் காலையில் எழுந்திரிச்சவொடனே டீ குடிக்கலன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் திங்க் பண்ணிகிட்ருப்பாங்க. பட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் நம்ம டீ காஃபி அந்த மாதிரி குடிக்கணும்னு சொல்லிட்டு, அதே போல் டீ காஃபி குடிக்கிறப்போ எந்தெந்த பொருள்லாம் எடுக்கக்கூடாது, அதனால் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு என்னென்னா, எண்ணெயில் பொரித்த உணவு, அதாவது ஆயில் ஃபுட் வந்துட்டு எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, நம்ம டீ குடிச்சிட்டு அடுத்து உடனே ஆயில் ஃபுட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு உணவு செரிமானம் ஆகுறதுக்கு, அதே போல் வந்துட்டு வயிற்றுல ஏதாச்சும் கோளாறு ஆயிடுது, ஃபுட் பாய்சன் ஆயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா நட்ஸு. இதில் வந்துட்டு நிறைய சத்து இருக்குது நட்ஸில். பட் டீ காஃபியில் அவ்வளோக்கா எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லை. நம்ம வந்துட்டு ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் மாதிரி தான் நம்ம குடிச்சிட்ருக்குறோம். ஸோ அதனால் அது இரும்பு சத்தெல்லாம் வந்துட்டு உறிஞ்சிக்கிறது. அதனால் இரும்பு சத்து நம்மளுக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, நம்ம சாப்பிட்றப்போ நிறைய ஸ்வீட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டீ கூட சாப்பிட்றப்போ நம்மளுக்கு சுகர் வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் உண்டு. அதனால் சுத்தமாக அதையும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்துட்டு சுத்தமாக எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீன்ஸில் ஸ்பைட்டேட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம டீயோட பீன்ஸு சேர்த்து சாப்பிட்றப்போ அதுவும் இரும்பு சத்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகுறத வந்துட்டு தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டீ காஃபி கூட இந்த இதை சுத்தமாக நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறாங்க. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொருளில் வந்துட்டு நிறைய அமிலங்கள் சுரக்கிறதுனால நிறைய வயிற்று உபாதைகள், ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு 100% சான்சஸ் உண்டு. ஸோ நீங்கள் டீ காஃபி எடுக்கிறப்போ லெமன், ஆரஞ்சு அந்த மாதிரி சிட்ரிக் ஆசிட் இருக்கக்கூடிய அந்த பொருளை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் எந்த ஒரு மஞ்சள் கலந்த ஒரு உணவுப் பொருளையும் நீங்கள் டீ காஃபி குடிக்கிறப்போ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இனிமேல் இந்த மாதிரி நம்ம சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய டிப்ஸ் வரும். பை.